அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கொள்ளது பொது தமிழ் பகுதி ஆ இலக்கணம். முதல் தலைப்பு இலக்கணம். இந்த இலக்கண பகுதியில் முதல் சிலபஸாக வந்து நமக்கு வச்சிருக்கிறது குரூப் 2 2A ப்ரிலிம்ஸ்க்கு புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர்கள். அந்த வரிசையில் நாம் இன்றைய காணொலியில் 8ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர்களை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோங்க. ஏற்கனவே நாம் 6ஆம் வகுப்பு பொதுத்தமிழ், 7ஆம் வகுப்பு பொதுத்தமிழ் பகுதியில் நூல் நூலாசிரியர்களுக்கான காணொலிகளை பார்த்து இருக்கிறேங்க. அந்த காணொலிகளை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, தேவையானவங்க பார்த்துக்கங்க. நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 2 2 ப்ரிலிம்ஸ் எக்ஸாமிற்காக நம்ம ரெகுலராக சிலபஸ் படி அப்லோட் பண்ணுற வீடியோஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக பள்ளி பாட புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டு தனியாக தயாரித்து கொடுக்கப்படுகிறது. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், நிச்சயமாக பாருங்கள். நம்முடைய இலக்கு வருகின்ற குரூப் 2 2 ப்ரிலிம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பொதுத்தமிழ் பகுதியில் 100 கேள்விக்கு மிக சரியாக பதிலளிப்பது தான். அதற்கேற்ற வகையில் தான் சிலபஸ் படி தினசரியாக வந்து வீடியோக்கள் அப்லோட் பண்ணப்பட்டு வருகிறது. தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இதனுடைய குறிப்புகளை வந்து எடுத்து எழுதி வைத்துக்கங்க, நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களை எழுதியவர் யார்? சந்திரிகையின் கதை, தராசு இவை இரண்டுமே உரைநடை நூல்கள் தான். இதை எழுதியவர் பாரதியார். தொல்காப்பியம் நூலை எழுதியவர் தொல்காப்பியர். இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், தமிழின் தனி பெருஞ்சிறப்புகள் ஆகிய நூல்களை எழுதியவர் யார்? இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், தமிழின் தனிப்பெருஞ்சிறப்புகள் ஆகிய நூல்களை எழுதியவர் ரா. இளங்குமரனார். வாணிதாசன் எழுதிய நூல்கள் தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம். நமக்கு பாடப்புத்தகத்தில் ஓடை என்ற கவிதை வந்து பார்த்திங்கன்னா தொடுவான நூலிலிருந்து எடுத்து தந்திருப்பாங்க. ஆசிரியர் வாணிதாசன். கோணக்காத்து பாட்டு, அதாவது காத்து நொண்டி சிந்து என்ற பாடல் வந்து பார்த்திங்கன்னா பாடல் வந்து வெங்கம்பூர் சாமிநாதன். பஞ்ச கும்மிகள் நூலை தொகுத்தவர் யார்? சே. ராசு. காடர்களின் கதைகள் சிலவற்றை தொகுத்தவர்கள் பார்த்திங்கன்னா மணிஷ் சாண்டியும் மாதூரி ரமேஷும். காடர்கள் கதைகள் சிலவற்றை தொகுத்தவர்கள் மணிஷ் சாண்டி, மாதுரி ரமேஷ். காடர்கள் கதைகள் என்பதை தமிழில் யானையோடு பேசுதல், காடர்களின் கதைகள் என்பதை தமிழில் யானையோடு பேசுதல் என்னும் தலைப்பில் தமிழாக்கம் செய்தவர் வா. கீதா.
கவிமணி தேசிக விநாயகனார் எழுதிய நூல்கள்: மலரும் மாலையும், ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை. ஸோ இந்த மலரும் மாலையும், ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை ஆகியவை கவிதை நூல்கள். உமர்கயாம் பாடல்கள் என்ற மொழிபெயர்ப்பு நூலையும் எழுதியிருப்பார் கவிமணி தேசிக விநாயகனார். சுஜாதா எழுதிய நூல்கள்: என் இனிய எந்திரா, மீண்டும் ஜூனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள், தலைமைச் செயலகம். சுஜாதா எழுதிய நூல்கள்: என் இனிய எந்திரா, மீண்டும் ஜூனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள், தலைமைச் செயலகம். குமரகுருபரர் எழுதிய நூல்கள்: கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலா வல்லி மாலை, மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், நீதிநெறி விளக்கம். குமரகுருபரர் எழுதிய நூல்கள்னாவே கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலா வல்லி மாலை, மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், நீதிநெறி விளக்கம். புத்தியை தீட்டு என்ற கவிதை நமக்கு பாடப்பகுதியில் தந்திருப்பாங்க. அதை பாடியவர் வந்து ஆலங்குடி சோமு. திருவிக்கா எழுதிய நூல்கள்: மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ் சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து. திருவிக்கா எழுதிய நூல்கள்னா மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ் சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து. பீசா குப்புசாமி எழுதிய நூல்கள்: ஜெயகாந்தனோடு பல்லாண்டு, ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள் ஆகிய நூல்கள் எழுதியுள்ளார். பீசா குப்புசாமி எழுதிய நூல்கள் ஜெயகாந்தனோடு பல்லாண்டு, ஓர் ஆரம்பப்பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள். ஏழாம் திருமுறையை பாடியவர் சுந்தரர். திருத்தொண்ட தொகை நூலை எழுதியவர் சுந்தரர். திருத்தொண்ட தொகை நூலை எழுதியவர் சுந்தரர். பெரிய புராணத்தின் ஆசிரியர் சேக்கிழார். தேவாரத்தை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. தேவாரத்தை தொகுத்தவர் யாரு? நம்பியாண்டார் நம்பி. கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். நெய்தற்கலி பாடல்களை இயற்றியவர் நல்லந்துவனார். நாச்சியார் திருமொழியின் ஆசிரியர் ஆண்டாள். பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் நூலின் பதிப்பாசிரியர் ஆ. கௌரன். பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் நூலின் பதிப்பாசிரியர் ஆ. கௌரன். கன்னிவாடி குணச்சித்திரங்கள், உப்பு கடலை குடிக்கும் பூனை ஆகிய நூல்களை எழுதியவர் கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் எழுதிய நூல்கள்னா கன்னிவாடி, குணச்சித்திரங்கள், உப்பு கடலை குடிக்கும் பூனை. கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் ஜெயங்கொண்டார்.
மீரா எழுதிகள், அதாவது மீ ராஜேந்திரன் எழுதிய நூல்கள்னு பார்த்தீங்கன்னா ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம், கோடையும் வசந்தமும். மீ ராஜேந்திரன், அதாவது ஷார்ட்டாக மீரான்னு சொல்லலாம். ஸோ மீரா எழுதிய நூல்கள்னாவே ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம், கோடையும் வசந்தமும். திருமந்திரம் நூலின் ஆசிரியர் திருமூலர். குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு எழுதிய நூல்கள் எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி, குணங்குடியார் பாடற்கோவை. குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு அவர்கள் எழுதிய நூல்கள்னு எடுத்துக்கிறீங்கன்னா எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி, குணங்குடியார் பாடற்கோவை. அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள். அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள்னு பார்த்தீங்கன்னா போகர் 700, அகத்தியர் 200, சிமிட்டு ரத்திரன சுருக்கம், பாலவாகடம். அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள்னா போகர் 700, அகத்தியர் 200, சிமிட்டு ரத்திரன சுருக்கம், பாலவாகடம். புத்தரது ஆதிவேதம். அயோத்திதாசர் இயற்றிய நூல்கள் புத்தரது ஆதிவேதம், இந்திரர் தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா. புத்தரது ஆதிவேதம், இந்திரர் தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா ஆகிய நூல்களை எழுதியவர் அயோத்திதாசர். திருவள்ளுவர், ஔவையார் ஆகியோரின் படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் புதிய விளக்கங்களை எழுதியுள்ளவர் அயோத்திதாசர் பண்டிதர். திருவள்ளுவர், ஔவையார் ஆகியோரின் படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் புதிய விளக்கங்களை எழுதியுள்ளவர் அயோத்திதாசர் பண்டிதர். புதுமை பித்தன் எழுதிய நூல்கள் கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோசனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது. புதுமை பித்தன் எழுதிய நூல்கள்னு பார்த்தீங்கன்னா கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோசனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது. திருப்பாவை நூலின் ஆசிரியர் ஆண்டாள். திருவெம்பாவை நூலின் ஆசிரியர் மாணிக்க வாசகர். திருப்பாவையை தழுவி கன்னிப்பாவை நூலை எழுதியவர் யார்? சே சேசு ராசா. திருப்பாவையை தழுவி கன்னிப்பாவை நூலை எழுதியவர் சே சேசு ராசா. மு மேத்தா எழுதிய நூல்கள் கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, மு மேத்தா கவிதைகள். மு மேத்தா எழுதிய நூல்கள்னாவே கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, மு மேத்தா கவிதைகள். அம்பேத்கர் எழுதிய நூல் இந்தியாவில் சாதிகளின் தோற்றம் வளர்ச்சியும் என்ற கட்டுரை எழுதியிருப்பார். கோமகள் எழுதிய நூல்கள் அன்னை பூமி, உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல். அன்னை பூமி, உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல் ஆகிய நூல்களை எழுதியவர் கோமகள்.
பால் மனம் என்னும் கதை எழுதியவர் ஆ வெண்ணிலா. பால் மனம் என்னும் கதை எழுதுனது ஆ வெண்ணிலா. மீதமிருக்கும் சொற்கள் எனும் நூலை தொகுத்தவர் யார்? இந்த பால் மனம் எனும் கதை நமக்கு பாடப்பகுதியை தந்திருப்பாங்க. அது எதில் இருக்குன்னா மீதமிருக்கும் சொற்கள் எனும் நூலில் இடம்பெற்றிருக்கும். இந்த மீதமிருக்கும் சொற்கள் எனும் நூலை தொகுத்தவர் ஆ வெண்ணிலா. இந்த காணொலியில் 8ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நூல் நூலாசிரியர்கள் தலைப்பில் இருக்கக்கூடிய குறிப்புகளை பார்த்துருக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.